ஸ்ரீ முருகன் சென்டர் SMC அலுமினாயை ஆஃபிஷியலாக லான்ச் பண்ணியிருக்கோம். அதை லான்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சென்டிமெண்டலாக கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம கூட படித்த மாணவர்கள் இன்னைக்கு சிவில் சர்வீஸில் இருக்காங்களே, அவங்கள ஒரு 30 பேரை கூப்பிட்டு இன்னைக்கு ஸ்ரீமுருகன் சென்டர் ஸ்கண்டா அரங்கத்தில் SMC ஹவுஸில் ஆஃபிஷியலாக லான்ச் பண்ணியிருக்கோம். B40 families அவங்கள வந்து படிக்கிற மாணவர் இருந்தாங்கன்னா அந்த மாணவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து கல்வியை கொடுத்து அந்த B40 சூழலிருந்து வெளியே வரதுக்கு தான் அந்த முன்னேற்றம் திட்டம். முன்னேற்றம் திட்டம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வர முடியாத மாணவர்கிட்ட நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோம். வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீமுருகன் சென்டரில் ஒரு சந்தோஷமான நாளுங்க. நாங்கள் எப்போதும் மாணவர்கள்ட்டையும் பெற்றோர்கிட்டையும் தான் நிறையா விஷயங்கள் வந்து ப்ரோக்ராமாக இருக்கட்டும், கருத்தரங்காக இருக்கட்டும், பெற்றோர்கிட்டையும் மாணவர்கிட்டையும் தான் பேசி பேசி ரொம்ப காலமாக இருந்தோங்க. ஆனால் எஸ்எம்சியை பார்த்தீங்கன்னா 1982இல் தன்ஸ்ரீ டத்து டாக்டர் எம் தம்பிராஜா ஆரம்பித்து இன்று 43 ஆண்டுகள் ஆகி SMC இன்னும் பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. இந்த 43 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் மாணவர்கள் எஸ்எம்சியில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க, படிச்சிருக்காங்க, நம்ம கூட சேர்ந்துருக்காங்க. நம்ம எல்லாம் என்ன செய்வோம், படித்து முடித்தோடனே அவங்கள வந்து அவங்க யூனிவர்சிட்டி போகிறது, கண்டினியூ தி எஜுகேஷன் விட்டுருவோம் பாருங்க. ஆனால் இந்த ஆண்டு இவங்க எல்லாருமே நிறைய பேர் நம்மளை வந்து சோஷியல் மீடியா மூலியமாக கான்டாக்ட் பண்ணி, நான் முன்னாள் SMC மாணவர், நான் எஸ்எம்சியை திருப்பி எப்படி ஜாயின் பண்ணுறது, how can I contribute and work with எஸ்எம்சின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 30 விழுக்காடு எஸ்எம்சியில் படிக்கிற மாணவர்கள் அவங்க அப்பா அம்மா வந்து முன்னாள் எஸ்எம்சியில் படித்த மாணவர்கள். So we are having second generation, third generation கூட எஸ்எம்சியில் வந்து மாணவர் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நாங்கள் என்ன செஞ்சோம், ஸ்ரீ முருகன் சென்டர் SMC அலுமினாயை ஆஃபிஷியலாக லான்ச் பண்ணியிருக்கோம். அதை லான்ச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சென்டிமெண்டலாக கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம கூட படித்த மாணவர்கள் இன்னைக்கு சிவில் சர்வீஸில் இருக்காங்களே, அவங்கள ஒரு 30 பேரை கூப்பிட்டு இன்னைக்கு ஸ்ரீமுருகன் சென்டர் ஸ்கண்டா அரங்கத்தில் SMC ஹவுஸில் ஆஃபிஷியலாக லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இவங்களை இந்த லான்ச் மூலிமா என்ன நடக்க போகுதுன்னா, இந்த SMC அலுமினாய், முன்னாள் எஸ்எம்சியில் படித்தவங்க, எஸ்எம்சியில் வாலண்டியராக இருந்தவங்க, SMC teachers, இவங்க எல்லாம் நம்ம கேதர் பண்ண போகிறோங்க. கேதர் பண்ணி ஒரு நெட்ஒர்க்கை கிரியேட் பண்ண போகிறோம். எப்படி நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம கூட சேர்ந்து செய்யலாம், எப்படி அவங்க இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச ஏரியாவில் அவங்களோட எக்ஸ்பர்டீஸாக இருக்கலாம், அதை எப்படி வந்து மக்களுக்கு சமுதாயத்துக்கு கொண்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். And we also launch once again with the alumni SMC Munnetram program. SMC Munnetram program உங்களுக்கு நல்லா தெரியும். B40 ஃபேமிலிஸ், அவங்கள வந்து படிக்கிற மாணவர் இருந்தாங்கன்னா அந்த மாணவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து கல்வியை கொடுத்து அந்த B40 சூழலிருந்து வெளியே வரதுக்கு தான் அந்த முன்னேற்றம் திட்டம். முன்னேற்றம் திட்டம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வர முடியாத மாணவர்கிட்ட நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோம். அதுக்கு நாடு முழுவதும் SMC alumni is ready to support this program. And the huge gathering of SMC alumni will be on 6th of December. இதோட டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் வருகின்ற காலத்தில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். SMC alumni is going to be a activity to bring back all the expertise. Target ஒரு 30,000 பேர் SMC alumni டேட்டாபேஸை கொண்டு வந்து திருப்பியும் நல்ல விஷயங்கள். அன்னைக்கு தன்ஸ்ரீ ஆரம்பிச்சாரு, ஒரு சமுதாயம் போராட்டம், ஒரு சமுதாயம் மறுமலர்ச்சி. இன்னைக்கு 42 ஆண்டுகளுக்கு அப்புறம் திருப்பியும் இந்த போராட்டம் going to become bigger. நம்ம எல்லாருமே ஒற்றுமையா சேர்ந்தா கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில மட்டும் இல்லை, நம்ம சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டு வர முடியும். ஒற்றுமை நம் பலம், முன்னேற்றம் நம் உரிமை.